Hi friends, welcome back to my channel Ammayi Arogya Samayal. ரொம்ப நாள் கழித்து ஒரு vlog. இது வந்து ஒரு சண்டே அன்னைக்கு எடுத்த vlog. ஒரு ஹோல் டே எப்படி இருந்துச்சுங்கிறத நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் டிரைவ் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு ட்ராவல் பண்ணி. அன்றைக்கி வந்துட்டு நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தாளவாடி போயிட்டுருக்கோம். சத்தி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சத்தி பண்ணாரி வழியாக மேலே போகணும், மலை ஏறி போகணும் தாளவாடி. அங்கே வந்து என்னோடய ரிலேட்டிவ் வீடு இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அன்றைக்கி சண்டே பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே ஒரு வேலையாக போக வேண்டியது இருந்துச்சு. அப்புறம் போனோம். பார்த்திங்கன்னா மலை ஏரியெல்லாம் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் நான் விலாகே வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ண ஒரு பாதி வழியில். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் மழை எதுவும் இல்லை. இல்லைனா வந்து எப்போ போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனிஷாக இருக்கும் காடெல்லாம் பார்க்குறதுக்கு. ஆனால் கொஞ்சம் மழை இல்லாதனால ரொம்ப ட்ரையாக தான் இருந்துச்சு. போகிற வழியில் ஃபுல்லாக நிறைய குரங்குங்க, எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் என்ன பண்ணோம்னா ஒரு கடையில் போய் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம். சாப்பிட்டு கொஞ்சம் வாங்கி பேக் வச்சுருந்தோம். தட்டு வடையும் அதுக்கப்புறம் ராகி வடை ரெண்டும் வந்து வாங்கி வச்சுருந்தோம். அப்புறம் போகும்போது அப்படியே அந்த குரங்குக்கு போட்டுட்டு, அதெல்லாம் ஃபுட்டு இல்லாமல் பாவம் ரொம்ப ட்ரையாக இருக்கிறனால ஃபுட்டே இல்லாமல் யாராவது இந்த மாதிரி வண்டியில் வர்றவங்க போகிறவங்களாம் ஏதாவது போடுவாங்களா அப்படின்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்துட்டு இருந்துச்சு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா நாங்கள் போகிற வழியில் ஒரு பயங்கரமான யானைங்க, காட்டு யானை ஒன்று அப்படியே தனியாக நடந்து வந்துடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து அடிக்கடி தாளவாடி போவார். ஏன்னா அங்கே ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்கன்ட்டு அடிக்கடி போவாங்க. அவங்களாம் வந்து இல்லைனா கூட சும்மாவே இந்த மாதிரி போவாங்க. அவருக்கு யானை பார்த்தது பயங்கரமாக எக்ஸைட் ஆகிட்டாரு. அது பக்கத்தில் வர வரைக்கும் நின்றுட்டே பார்த்துட்டு காரை ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. எனக்கா ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஒரே ஒரு யானை மட்டும் உள்ளேருந்து நடந்து வந்துச்சு. நான் நினச்சேன் சரி கொஞ்சம் நேரம் விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிடுவோம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இவர் நிறுத்திட்டார் அங்கேயே. அது பக்கத்தில் வர வரைக்கும் ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று பார்த்துட்டு திருப்பி மறுபடியும் வண்டி ரிவர்ஸ் போய் மறுபடியும் கொஞ்ச நேரம் வந்தோம். அந்த ரோட்டில் வந்து யானை திருப்பி நடந்து வந்துட்டு இருந்துச்சு. போகிறவங்க ஆப்போசிட்டில் போகிறவங்களாம் கூட elephant இருக்கு, elephant இருக்கு, பார்த்து போங்க அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் கொஞ்ச நேரம் இருந்து பயங்கர எக்ஸைட்டாக இருந்துச்சு. போகும்போது ஒரு யானை பார்த்தோம். அந்த யானை வந்து என்னால் அப்போ ஷூட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வரும்போது ஒரு யானை பார்த்தோம். அதுதான் அன்றைக்கி வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருந்துச்சு. அப்புறம் ஈவினிங் வந்துட்டு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ஒன்று கிளம்பினோம். எங்கள் வீட்டுக்கு வருவாள்ல ஒரு வித்யு குட்டின்ட்டு ஒரு பாப்பு, அவளுக்கு வந்து அன்றைக்கி ஃபஸ்ட்டு பர்த்டேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவளுக்கு ஒரு நான் ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா நான் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கின ட்ரெஸ்ஸு. 1 இயர் பேபிக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டிச்சிங் கடையில் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கியிருந்தேன். ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருந்தது. சரி அவளுக்கு கிஃப்டாக இந்த ட்ரெஸ்ஸையே கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரெஸ் தான் வாங்கியிருந்தேன். சரி எவ்வளோ டாய்ஸ், எல்லாருமே டாய்ஸ் தான் மோஸ்ட்லி வாங்குவாங்க. அதனால் வந்துட்டு நான் கொஞ்சம் ட்ரெஸ்ஸுனால் அது இப்போ போட முடியாது, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து போடுற மாதிரி தான் இருக்கும். போய் வாங்கிட்டு போனேன். அவங்களும் கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணியிருந்தாங்க.
போயிட்டு கேக் வந்து அவங்களும் நார்மலாக இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு கடையில் கஸ்டமைஸ் பண்ணி தான் வாங்கியிருந்தாங்க. கேக் ரொம்ப நல்லா இருந்தது. பிளாக் கரண்ட் கேக் தான் வாங்கியிருந்தாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லோரும் வந்திருந்தாங்க. போயிட்டு ஈவினிங் ஒரு சூப்பராக கேக் கட் பண்ணிவிட்டு நைட் dinner கூட அவங்களே ரெடி பண்ணியிருந்தாங்க. அதனால் போய் நைட் அங்கேயே சாப்பிட்டு நாங்கள் வந்துட்டோம். இந்த பாப்பு இப்போல்லாம் ரொம்ப அமைதியாக இருக்குது. அதுக்கப்புறம் ஊன்னு ஒரே அழுகையாக இருந்துச்சு. நைட் 9 o'clock பக்கமானதுனால அவளுக்கு தூக்கம் வந்துருச்சு போல இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் கேக்லாம் கட் பண்ணிவிட்டு, கேக் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. க்ரீமெல்லாம் இது வந்து ஹோம் கஸ்டமைஸ்டு கேக், அதனால் வந்து ரொம்ப க்ரீம்லாம் போடாமல் மேலே மட்டும் அந்த கோட்டிங் மட்டும் க்ரீம் வச்சுட்டு உள்ளெல்லாம் நல்லா ஸ்டஃபிங் நல்லா இருந்தது. கேக் ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப ஸ்பான்சியாக இருந்தது. 1.5 kg order பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஒரு எல்லாருக்கும் சூப்பராக காலி ஆகிடுச்சு. அந்தளவுக்கு கேக்னால் சொல்லவா வேணும், எல்லோரும் சூப்பராக சாப்பிட்டாங்க. குட்டீஸ்லாம் ரொம்ப லைக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நைட்டு dinner கூட சப்பாத்தி, இட்லி, அப்புறமா வந்துட்டு ராகி சேமியா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சாரி, தயிர் சேமியா. அதனால் நைட் dinner அங்கே முடிச்சுட்டு அப்புறமா நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அன்றைக்கி டே ஃபுல்லாக ரொம்ப ஹாப்பியாக முடிஞ்சிச்சு எனக்கு. ட்ராவல் ப்ளஸ் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ரொம்ப பிஸியான அவுட்டாக இருந்துச்சு அந்த சண்டே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.